நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கிழக்கு ஒன்றியம் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தநாள் விழா விமரிசையாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சிக்கு கிழக்கு ஒன்றிய தலைவர் விஜய் லோகேஷ் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் நெமிலி பி ஆனந்தன் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து இனிப்பு வழங்கி அரிசி பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கி நிகழ்ச்சியை சிறப்பித்தார். முன்னதாக காலை பூங்கோடு சிவன் ஆலயத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பெயரில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனையும், அதனைத் தொடர்ந்து முப்பது வெட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் உள்ள அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இனிப்பு வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து நூறு நாள் வேலை செய்யும் மக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, கிளை கழக பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.